இது IN4NET சமூக பார்வை.
செல்போனிலே பகிர்ந்து கொள்ளாதீர்கள். இரண்டு கண்கள் மட்டும்தான் பார்க்கிறது என்று நீங்கள் நினைத்து செய்கின்ற அத்துணையும் அதற்கு பின்னால், கம்ப்யூட்டருக்கு பின்னால, செல்போனுக்கு பின்னால இந்த உலகமே பார்க்க முடியும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நீங்க செல்போன்ல அனுப்புற message, நீங்க செல்போன்ல அனுப்புற photo எல்லாத்தையும் காவல்துறை அதிகாரியாகிய நாங்கள் பார்க்க வேண்டும் என்றால் ஒரே ஒரு அனுமதி வாங்கிட்டா பார்க்க முடியும். சந்தேகமா இருந்தா ராஜேந்திரன் கேட்டுங்க. நீங்க அப்படியே டெலிட் பண்ணிட்டு பூனை கண்ணை மூடிட்டா உலகம் இருண்டு போச்சுன்னு நினைச்சீங்கன்னா ஆப்டவுனுக்கு அஷ்டமத்துல சனி மாட்டாத வரைக்கும் பிரச்சனை இல்லை. அப்படின்னா அந்த பிள்ளைங்களுக்கு தெரியுமா? அது வினுப்பிரியான்னு ஒரு பொண்ணு சேலத்துல ஏன் தற்கொலை பண்ணிடுச்சுன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? அது தலைய வந்து photo வை மட்டும் அது வந்து பேஸ்புக்ல வச்சிருந்துச்சு. அதை எடுத்து ஒருத்த உடம்ப சேர்த்து மார்பிங் பண்ணி போட்டான். உலகத்துல எல்லார்ட்டையும் என் உடம்பு இல்லைன்னு சொன்னிச்சு, எவனும் நம்பல. பெற்ற தாய்க்கும் தந்தைக்கும் படிக்காதவர்களாக இருந்ததால் அவர்களும் நம்பவில்லை. அன்று இரவே தூக்கு போட்டுச்சு. தவறு யாருடையது? சமூகத்தினுடைய குற்றம் அல்லவா? பெற்றோர்களினுடைய குற்றம் அல்லவா? இந்த மாதிரி மார்பிங்னு ஒண்ணு இருக்கு, நம்ம பொண்ணு தப்பு செய்யாது, வேற எந்த உடம்பையோ சேர்த்து போட்டிருக்கான்னு உங்களுக்கு தெரியல, நீங்க சொன்ன அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிடுச்சு, அம்மா அப்பா தானே காரணமாயிருங்க. எதுக்கு செல்போனை வாங்கி தரீங்க? பேசுறதுக்காக 2000 ரூபாயில போன் இருக்கு, அதை வாங்கி கொடுங்க. அமெரிக்கால ஒரு கார் நிறுவனம் 70 லட்சம் ரூபாய்க்கு 6 மாசத்துக்கு முன்னாடி கார் தயாரிச்சாங்க. எல்லாம் கம்ப்யூட்டரைஸ்டு. வெள்ளோட்டம் பாக்குறதுக்காக காரை எடுத்துட்டு போறான். நடந்தது நான் சொல்றதெல்லாம். பின்னால கார்ல இருந்து ஒருத்தன் பேசுறான், உன் கார்ல இருக்கிற கண்ட்ரோல் என்னகிட்ட இருக்குடான்னு. அவன் மிரண்டு போயிட்டான். ஏய் சும்மா சொல்றியாண்ணா? இல்ல நீ ஓட்டி பாருங்கிறான். திருப்புறான், ஸ்டேரிங் திரும்பல, பிரேக் அழுத்துறான், வண்டி நிக்கல. என்னை காப்பாத்துறாங்கிறான். அவன் நிறுத்துறான் இவன் காரை. அவனை $1 மில்லியன் கொடுத்து அவன்கிட்ட கம்பெனிக்கு வேலைக்கு வச்சுட்டான். வேற வழி இல்ல. எப்பரா திருடுனா அது திருடாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அதையே செய்ய முடியுதுன்னா நீங்க பேசுறது, நீங்க அனுப்புற photo. தயவு செய்து செல்போன் வாங்கணும்னா ஒரு ஐடென்டிட்டி கேட்கும், இமெயில் ஐடி கேட்கும். இமெயில் ஐடி போட்டோம்னா அக்ரி டிஸ்அக்ரின்னு வரும். யாராவது அந்த Agreement ஐ என்னன்னு படிச்சுட்டு தொட்டிருக்கீங்களா? ஒருத்தர் கை தூக்குங்க. ஒருத்தர் கூட படிச்சிருக்க மாட்டீங்க, எனக்கு தெரியும். சொன்னா என்னன்னு கேட்பேன். டிஸ்அக்ரியை தொட்டா திறக்காது, அக்ரியை தொட்டா எல்லாம் திறக்கும், உலகமே தெரியும். அதுல என்ன இருக்கும் தெரியுமா? இந்த கூகுள் நிறுவனம் நீங்கள் அனுப்புற செய்தி, நீங்க பேசுற பேச்சு, நீங்க அனுப்புற photo எல்லாம் ஹிஸ்டரிக்கு வந்து குக்கீஸ்ல வந்து ஸ்டோர் ஆகும். யாராவது எடுத்து அதை தவறா உபயோகப்படுத்தினா அவங்க மேல நடவடிக்கை எடுக்க முடியாது. அதுக்குதான் நீங்க Agreement கையெழுத்து போடுறீங்க. Sundarpitchai சொன்னாரு, Tamilnadu ல புத்திசாலி 10% பேராவது படிப்பாங்கன்னு சமீபத்துல லண்டன்ல நடந்த மீட்டிங்ல. அங்க இருக்கிறவங்க சொன்னா ஒருத்தனும் படிக்க மாட்டான்னு. கடைசியில ஜஸ்ட் ஃபார் ஃபன், விளையாட்டுக்காகன்னு போட்டு இந்த Agreement ஐ யாரு டச் பண்ணாலும், அந்த ஆண்ட்ராய்டு போன்ல அக்ரியை யாரு டச் பண்ணாலும் உங்களுக்கு பிறக்கிற குழந்தையில ஒன்ன கூகுள் நிறுவனத்துக்கு கொடுத்தரணும்னு சொல்லி கீழே 2 லைன் சும்மா சேர்த்தான் வேடிக்கைக்காக. ஒரு பய பார்க்கல, எல்லாரும் அக்ரி பண்ணிட்டான்.
நம்முடைய நிலைமை அப்படி இருக்கு. அமெரிக்கால செல்போன் வாங்கி கொடுக்குறாங்க பிள்ளைங்களுக்கு. எப்படி கொடுக்குறாங்க தெரியுமா? பேரண்டல் கைடன்ஸ் பிஜின்னு ஒரு ஆப்ஸ் இருக்கு, ஒரு சாஃப்ட்வேர். அதை உள்ள வச்சு கொடுத்துட்றாங்க. தப்பானதை புள்ள தேடினா அப்பாவுக்கு அலாரம் அடிக்கும். எவனாவது பாப்பானா? நமக்கு அது மாதிரி இருக்குன்னு தெரியுமா? தயவு செய்து பிள்ளைகளே, செல்போன் யூஸ் பண்ணா உங்களுடைய இமெயில் ஐடியை ஃபேஸ்புக்கில் போடாதீங்க. உங்களுடைய செல்போன் நம்பரை ஃபேஸ்புக்கில் போடாதீங்க. உங்க போட்டோவையோ குடும்பத்தில் உள்ளவர்களுடைய போட்டோவையோ போடாதீங்க. அதை எடுத்து தவறாக உபயோகிப்பதற்கு எல்லா விதமான வாய்ப்புகளும் இருக்கிறது. இப்பதான் செக்ஷன் 2000 ஒன்னு ஆட் பண்ணி யாராவது தப்பா யூஸ் பண்ணா 3 வருஷம் கன்விக்ஷன் சொல்லி கொடுத்துருக்கான். மான மரியாதை எல்லாம் போனதுக்கு அப்புறம் அவனுக்கு கன்விக்ஷன் வாங்கி என்ன பண்ண போறோம்? உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்வதாக இருந்தால், ஒழுக்கமுடன் பிள்ளைகள் வளர வேண்டும் என்றால் செல்போனை நல்லதுக்கு மட்டும் பயன்படுத்துங்க. நிறைய நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்த முடியும். யூட்டிலிட்டி ஆப்ஸ் இருக்கு. இங்க இருந்து நீங்க உலகத்துல எந்த நாட்டுல வேணாலும் ஒரு மருத்துவரை கேட்டுங்க ஆபரேஷன் பண்ண முடியும். தனித்தனியாக இருக்கின்றவர்களை குழுக்களாக இணைக்கிறது. எவ்வளவோ நல்ல கருத்துக்கள் இதுல இருக்கின்றன. நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியுது. இப்ப சமீபத்தில் நடந்துச்சு jallikattu போராட்டம், எதனால நடந்துச்சு? செல்போன் தானே. நல்லவற்றிற்கு பயன்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கும்போது அதை 19% பேர் தாங்க யூட்டிலிட்டி ஆப்ஸை பயன்படுத்துறான். 81% பேர் தப்பா தான் யூஸ் பண்றோம். இதை தெரிந்து கொள்ள வேண்டியது பெற்றோர்களே.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, share பண்ணுங்க. எங்களுடைய சேனலை Subscribe பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.